வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, அதாவது வாக்கிங் செல்வதற்கு முன்பாக செய்யக்கூடிய எளிமையான பயிற்சிகள் பார்க்கலாம். இப்போ வாக்கிங் போகும்பொழுது ஒரு சிலருக்கு அந்த மூச்சு வாங்கக்கூடிய தன்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல மூட்டு வலி ஒரு சிலருக்கு வரும். உங்களுக்கு குதிகாலில் ஒரு சிலருக்கு வலியும் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல ஒரு அரை மணி நேரம் நடக்கக்கூடிய நிலை கூட ஒரு சிலருக்கு இயலாத ஒரு நிலை ஏற்படும். இதெல்லாம் சீர்படுத்துவதற்கு ஒரு முக்கியமான எளிய பயிற்சிகளை நம்ம இதுல பார்க்கலாம். நீங்க வாக்கிங் செல்வதற்கு முன்பாக ஒரு 5 இல்ல 10 நிமிடம் இந்த பயிற்சிகளை செய்து முடித்த பிறகு நம்ம வாக்கிங் செல்லும் பொழுது அதிக நேரம், அதாவது ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு முக்கால் மணி நேரம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். அதே போல மூட்டுல உங்களுக்கு வலி ஏற்படாது. நடக்கும் பொழுது அந்த தடுமாட்டம் என்பது ஏற்படாது. குதிக்கால வலியும் வராது, மூட்டு வலியும் வராது. மூச்சு வாங்கக்கூடிய, அதாவது அதிகமாக மூச்சு வாங்கக்கூடிய ஒரு தன்மை என்பது கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 10ல இருந்து ஒரு 20 எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். இப்போ நம்ம பயிற்சிக்கு போகலாம். இப்போ நம்ம முதல் பயிற்சி செய்யலாம். கைகள் இப்படி வைக்கிறோம், வச்சுட்டு இதுல மூச்சு காத்து இழுக்கிறோம், இங்க வெளியில வரும். அதாவது இங்க இழுக்கப்படுகிறது, இங்க வெளியில வரும். இதுல ஒரு 10ல இருந்து 20 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுக்கு நுரையீரல் என்பது நன்றாக செயல்படுகிறது. அதே போல இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உங்களுக்கு இங்க இருக்கிற ஸ்தானம், அதாவது நம்மளுடைய பந்துக்கிண்ண மூட்டு நிலையும் சரி, உங்களுடைய ஷோல்டர் போர்ஷனும் சரி, நன்றாக இயங்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஒரு 10ல இருந்து 20 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். எந்த அளவுக்கு உங்களால கையை கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போகலாம், தவறு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு கை எனக்கு இந்த அளவு தான் வருதுன்னா தவறு இல்லை. இதுல ஒரு 10ல இருந்து 20 எண்ணிக்கை. இரண்டாவது பயிற்சின்னு பார்க்கும் பொழுது கால்களை நம்ம இது போல வைக்கிறோம், வச்சுட்டு கையை இப்படி கொண்டு போறோம். இதுல ஒரு 10ல இருந்து 20 எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். உதாரணத்துக்கு இந்த நிலையில நம்ம அப்படியே இருக்கலாம்.
இதை பயிற்சி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய விரல் பகுதியிலிருந்து தலைப்பகுதி வரைக்கும் முழுமையான ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ்ன்னு பார்க்கலாம். இதுல ஒரு 10ல இருந்து ஒரு 20 எண்ணிக்கை நம்ம தாராளமா நிறுத்தலாம். இது வந்து ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இதுல செய்யும் பொழுது அனைத்து உறுப்புகளுக்கும் வலுவளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். மூன்றாவது பாத்தீங்கன்னா உங்களால தோப்புக்காரணம் போட முடிந்தால் போடலாம், தவறு இல்லை. எனக்கு மூட்டு வலி இருக்குன்னா தோப்புக்காரணம் என்பது போட வேண்டாம். இப்போ இந்த தோப்புக்காரணம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும் பொழுது உங்களுடைய வலது மூளை இடது மூளை நன்றாக செயல்படுகிறதுன்னு பார்க்கலாம். அதே போல உங்களுடைய 72,000 நாடி நரம்புகள் என்பது நன்றாக செயல்படும். ஒரு 10 எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து முதுகு வலி வராது, இருதயம் நன்றாக செயல்படுகிறதுன்னு பார்க்கலாம். அதே போல நுரையீரலுக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உங்களுடைய இடுப்பை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். அடுத்தது நான்காவதா பார்க்கும் பொழுது இதுல இதன் பெயர் வந்து உட்கடாசனம். இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 2 நிமிஷம் இல்லை 1 நிமிஷம் தாராளமா செய்யலாம். இந்த பயிற்சி செய்வதனால அதிக நேரம் நடக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம தாராளமா பார்க்கலாம். இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் நம்ம செய்யும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 3லிருந்து 4 கிலோமீட்டர் நீங்க வாக்கிங் போயிட்டு வந்த ஒரு பலன் என்பது எதிர்பார்க்கலாம். இது பேர் வந்து உட்கடாசனம். இப்ப பாத்தீங்கன்னா அஞ்சாவதா பயிற்சி பார்க்கும் பொழுது இது போல ஸ்டாண்டிங்ல நம்ம நின்று கொண்டு இது போல நம்மளுடைய அதாவது இந்த ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய கணுக்கால் பகுதி வரைக்கும், அதாவது இந்த பகுதி வரைக்கும் நம்ம இதை போல தட்டும் பொழுது உங்களுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படுகிறது. நம்மளுடைய கால்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடுப்புல இருந்து நம்மளுடைய பாதம் வரைக்கும் இருக்கின்ற அந்த நிலையில ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ ஆறாவதா நம்ம ஒரு பயிற்சியை பார்க்கலாம். இந்த போல இந்த நிலையில வந்துட்டு இது போல லாக் பண்ணிக்கிறோம்.
இது பாத்தீங்கன்னா உங்களுடைய மூட்டு வலிக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். ஓரளவுக்கு நிமிர்ந்து உட்காருங்க, தவறு இல்லை. ஒரு 2 நிமிஷம் போதும். இந்த பயிற்சிகள்ல உங்களுக்கு எது சுலபமாக இருக்கிறதோ அந்த பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். இது போல பயிற்சிகள் மேற்கொண்ட பிறகு நடைப்பயிற்சி நடப்பது என்பது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.